ஔவையாரோட பாடல்கள் எல்லாமே ரொம்ப அற்புதமா இருக்கும். அதுல எனக்கு பிடித்த பாடல் வரிகள் தான் இது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, அரிது அரிது மானிடர் ஆதல் அரிது, மானிடராயினும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது, பேடு நீங்கி பிறந்த காலையும் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது, ஞானமும் கல்வியும் நயந்த காலையும் தானமும் தவமும் தான் செயல் அரிது, தானமும் தவமும் தான் செய்வராயின் வானவர் நாடு வழி திறந்திடுமே. என்ன ஒரு அழகான பாடல் இல்லையா? ஒரு உயிர் மனிதனா பிறக்கிறதுன்றதே ரொம்ப அபூர்வமான அரிய விஷயம்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, அந்த உயிர் ஒருவேளை கண்கள், காது, வாய், கை, கால்கள் இதெல்லாம் நல்லா இருந்து பிறந்துருச்சுன்னா அது இன்னும் அபூர்வமான விஷயம், அரிய விஷயம்னு சொல்றாங்க. அப்படி உங்களுக்கு எல்லாம் நல்லா அமைஞ்சு நீங்க பிறந்துட்டீங்க அப்படின்னா, ஒருவேளை நீங்க கல்வியும் ஞானமும் உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா அது ரொம்ப அரிய விஷயம்னு சொல்றாங்க. கல்வினா நம்ம கத்துக்கிறது எல்லாமே கல்விதான். ஞானம்னா நம்ம கத்துக்கிற விஷயத்தை பத்தின உண்மையான அறிவு, உண்மையான புரிதல் இருக்கிறது தான் ஞானம். இந்த கல்வியும் ஞானமும் ஒருத்தனுக்கு கிடைக்குது அப்படின்னா அதுவும் ரொம்ப அரிய விஷயம். அந்த மாதிரி கல்வியும் ஞானமும் கிடைத்த மனிதர்கள் தானமும் தவமும் தான் செய்தல் அரிது. தவம் செய்யுங்க, தானம் செய்யுங்கன்னு வெளியே போதிக்கிறது ரொம்ப ஈஸி. ஆனா அதை ஒரு மனிதன் தான் செய்யறது ரொம்ப அபூர்வமான விஷயம். அந்த மாதிரி தானமும் தவமும் நீங்க செஞ்சிட்டீங்க அப்படின்னா வானவர் நாடு வழிவிடும் தாமே. இந்த வீடியோ பாக்குறதுல எத்தனை பேர் தானமும் தவமும் செய்றீங்கன்னு தெரியல. ஆனா தானமும் தவமும் செஞ்சீங்க அப்படின்னா இந்த பிறவியை நம்ம முடிச்சுட்டு அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்கான கதவு தன்னால திறக்கும்னு ஔவையார் சொல்றாங்க. நம்ம எல்லாம் மனிதரா பிறந்துட்டோம், உடல் ஆரோக்கியத்தோடையும் பிறந்துட்டோம். ஸோ கல்வினா என்னன்னு தெரியுது, ஞானம்னா அந்த கல்வியை பற்றின உண்மையான அறிவை வளர்த்துக்கோங்க. இது எல்லாம் கிடைச்சிருச்சு அப்படின்னா அடுத்து நீங்க பண்ண வேண்டியது தானமும் தவமும் தான். இது ரெண்டையும் பண்ணீங்க அப்படின்னா மீண்டும் பிறவாமை அப்படிங்கிற ஒரு தெய்வீக பதவி நமக்கு கிடைக்கும். நன்றி, சந்திப்போம்.